வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல் 30. திருப்பாவை வெறும் கண்ணனை பற்றிய பாடல் மட்டும் கிடையாது, அது ஒரு வேதத்துக்கு சமமானது. ஒரு வேதம் நமக்கு என்னென்ன நெறிமுறைகளை சொல்றதோ அது அத்தனையும் நமக்கு இங்க சொல்றாங்க. இது ஒரு வேதமாகவே நம்ம எடுத்துக்கலாம். 12 ஆழ்வார்களை ஒரே பெண்ணாழ்வார் என்றால் அந்த புண்ணிய பலனை பெற்றவர் ஆண்டாள்தான். அவர் பாடிய திருப்பாவை 30வது பாடல்தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து செய்யிழைய சென்றிரஞ்சி அங்கப்பறை கொன்றவாற்றே அணி புதுவை பைங்கமல தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டும் மால்வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். வாங்க இதோட பொருள் பார்க்கலாம். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனே அப்படின்னா அலைகள் நிறைந்த பாற்கடலை கடைந்த மாதவனும் கேசி என்ற அரக்கனை கொன்ற கேசவனுமான கண்ணனே. கண்ணன் எங்க இருப்பாரு? அலைகள் நடுவுல ஒரு அஞ்சு தலை நாகத்துக்கு மேல மெத்தையா யூஸ் பண்ணி இந்த உலகத்தையே ஆட வச்சு வேடிக்கை பார்த்தாரு. இப்படிப்பட்ட கண்ணனை சந்திரனை போன்ற அழகு முகம் கொண்ட நகைகள் அளந்த பெண்கள் சிரமப்பட்டு தரிசித்து பாவை விரத பலன் பெற்ற விவரத்தை ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்த குளிர்ந்த தாமரை போன்ற முகத்துடைய பெரியாழ்வாரின் பெண்ணான மகளான ஆண்டாள் இனிய தமிழில் 30 பாடல் பாடி பாமாலை தொடுத்திருக்கிறார். இதனை படிப்பவர்கள் உயர்ந்த தோளுடைய, அதாவது கம்பீரமான தோளுடைய, அழகான கண்கள், அழகான முகத்துடைய, செல்வங்களுக்கெல்லாம் அதிபதியான திருமாலின் ஆசியுடன் எங்கு சென்றாலும் செல்வ செழிப்புடன் இன்பமா வாழ்வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப சில பேர் சொல்வாங்கல்ல, இவனுக்கு என்னடா, இவனுக்கு கடவுளோட ஆசீர்வாதம் இருக்கு, இவனுக்கு என்ன அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரிதான் இங்க சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த பாடலுடைய விளக்கம். ஆதி பகவானை கண்டு எப்படி பனி மறைந்து போய் ஒளியின் நலன் கிடைக்கிறதோ அதுபோல அனைவருக்கும் பனி போன்ற துன்பங்கள் நீங்கி அனைவரின் வாழ்விலும் பிரகாசமிட வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி.